இந்த வரனை பார்க்கலாம். எங்கள் பேர் ஸ்வர்ணா, வயசு 33, உயரம் 167 சென்டிமீட்டர், ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுஷம், சாதியம் பார்த்தீங்கன்னா இந்துல முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க. தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. மாதம் 24,000 சம்பாதிக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க யாருமே இல்லை சொல்கிறாங்கம்மா. இவங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாம் திருமணம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க போன ஹஸ்பண்ட் வந்து உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்து ஒரு அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி தள்ளிட்டாங்களாம். இப்போ தனிமையில் தான் இருக்காங்க. இவங்களுக்கு பெண் குழந்தை தான் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வராங்களாமா. இவங்களுக்கு துணை வந்து இல்லாததுனால ரொம்பவே சமூகத்தினால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்க வயது வரவும் பார்த்தீங்கன்னா எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா, இவங்களோட 2 வயசு இல்லை 3 வயசு அதிகபட்சம் வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிறாங்கம்மா. இவங்க எதிர்பார்ப்பு என்னன்னா, வரக்கூடிய மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையாகணும், ஜாதகமும் ஜாதியும் தடலாம் சொல்கிறாங்க. இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறதுனால வரக்கூடிய மாப்பிள்ளை நல்லபடியாக கேர் எடுத்து பார்த்துக்கணும், கடைசி வரைக்கும் கூட வந்து நல்லபடியாக கேர் எடுத்து பார்த்துட்டு கடைசி வரைக்கும் தான் எதிர்பார்க்குறாங்க. நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், குடும்பம் நடத்தக்கூடிய வருமானம் எதிர்பார்க்குறாங்க. வரக்கூடியவருக்கும் இரண்டாம் திருமணமாக இருக்கும்னு சொல்கிறாங்கம்மா. உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாலும் நல்லபடியாக பார்த்துக்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. வீட்டோட மாப்பிள்ளை தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த பெண்ணோட வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரும் லேப்டாப்பும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்களா. ஒரு 2-3 கடை வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்கம்மா. 2-3 பிரான்ச் வச்சுருக்காங்களாம்மா. அந்தளவுக்கு நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் சொந்த வீடு இருக்குது. அது இல்லாமல் 2-3 கடைகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டு, விவசாய நிலம் எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு நல்லா சொல்லியிருக்காங்கம்மா. இவங்களுக்கு 45 பவுன் நகை போடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணோட நலன் கருதி முகத்தை மறைச்சி போட்டிருக்கோம். இந்த வரன் பிடிச்சிருக்குன்னு அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வரனை பார்க்கலாம். எங்கள் பேர் பைரவி, வயசு 28, உயரம் 164 சென்டிமீட்டர், ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, சாதியம் பார்த்தீங்கன்னா இந்து துளுவ சமூகத்தை சேர்ந்தவங்க. தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. மாதம் 78,000 சம்பாதிக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க மொத்தம் 3 பேருமா, இவங்களும் சேர்த்து 4 பேர் இருக்காங்களா. இவங்க ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் ஆகி சில மாதத்துலேயே உடல்நிலை மோசமாகி தவறிட்டாங்களாம்மா. இவங்களுக்கு குழந்தைகள்லாம் சொல்கிறாங்க. அந்த லைஃப்பை பற்றி எப்பவும் கேட்க வேண்டாம்னு நினைக்கிறாங்கம்மா. இவங்க வயது வரும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 4 வயசு வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க எதிர்பார்ப்பு என்ன, வரக்கூடிய மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், குடும்பம் நடத்தக்கூடிய வருமானம் எதிர்பார்க்குறாங்க. இவங்க கடந்த கால வாழ்க்கையை பற்றி எப்பவும் கேட்கணும்னு நினைக்கிறாங்கம்மா. உங்களோட பாஸ்ட் லைஃப் பற்றி எப்பவும் கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. வரப்போகிற லைஃப்பை பற்றி மட்டும் நல்லபடியாக வாழ்ந்தா போதும் நினைக்கிறாங்க. இவங்க நல்லபடியாக புரிஞ்சு கடைசிக்கும் கூட வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு இரண்டாம் திருமணமாக இருக்கணும், குழந்தைகள்லாம் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்கம்மா. எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், மத பழக்கம் சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் நல்ல பழக்க வழக்கம் கொண்ட, நல்ல குணாதிசயம் கொண்ட, கடைசி வரைக்கும் கூட வந்து கேர் எடுத்து பார்த்துக்கூடிய நல்ல மாப்பிள்ளை தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த பெண்ணோட வசதியும் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாம்மா. இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா சானிட்டரி வேர்னு சொல்லக்கூடிய டாய்லெட்டுக்கு தேவையான வெசல்ஸ் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்களாம். இவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 பவுன் நகை போட்டு சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்த வீடு இருக்குது, 4 கடைகள் இருக்குது, 3 கடை வந்து வாடகை விட்டு சம்பாதிச்சிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலப்படம் நல்லாவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்கம்மா. பேங்க் பேலன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணோட நலன் கருதி முகத்தை நாங்கள் மறைச்சி தான் போட்டிருக்கோம். இந்த வரன் பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த மாதிரி பல வரன்கள் சேனலில் உள்ள இருக்குமா, உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.